ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 15, கட்டுப்பாடான வாழ்க்கையே நாகரீகம், அதன் தொடர்ச்சி. புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், அப்படியானால் உணவு சம்பந்தமான கட்டுப்பாடுகளும் தபஸ்யவில் அடங்குமா? ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், ஆம், அதுவும் தபஷே. உதாரணத்திற்கு நாம் புலால் உண்பதை தடை செய்கிறோம். ஆனால் உங்கள் நாட்டில் அது சிறிது கடினமான விஷயமாகும். வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்தே குழந்தை மாமிசம் உண்ணும் பழக்கத்திற்குள்ளாகிறது. தாய் மாமிசத்தை வாங்கி எண்ணெயில் பொரித்து குழந்தைக்கு ஊட்டுகிறாள். நான் பார்த்திருக்கிறேன். எனவே அனைவரும் மாமிசம் உண்ணும் பழக்கத்துக்கு ஆளாகப்படுகிறார்கள். இருப்பினும் நான் மாமிசம் உண்ணாதீர்கள் என்றே அறிவுறுத்துகிறேன். எனவே அது சிறிது கடினமானது. இருப்பினும் தன் உணர்வில் அக்கறை உள்ளவர்கள் இக்கட்டளையை ஏற்றே ஆக வேண்டும். அதுவே தபஸ் என்பது. தபஸ் என்பது உணர்வு, சொந்த பழக்க வழக்கங்கள், பிறருடனான உறவு என பல வகைகளில் கடைபிடிக்கப்படுகிறது. எனவே வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் தபஸ்ய என்பது உள்ளது. மனக்கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு என பல வகை தபஸ்கள் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. வாசோவேகத்தை, அதாவது வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது அல்லது நாவடக்கம் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. கட்டுப்பாடில்லாமல் பேசுவதோ அல்லது மனம் போன போக்கில் பேசுவதோ கூடாது. கண்டதை பற்றி பேசுவதை தவிர்த்து கிருஷ்ணரை பற்றி மட்டுமே பேச வேண்டும். அதுவே தபஸ் எனப்படும். அடுத்ததாக குரோத வேகத்தையும், அதாவது கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான உந்துதலையும் தவிர்க்க வேண்டும். அதுவும் தபசே. தபசினால் ஒருவரது கோபச் செயல்களை தடுக்கலாம். நாக்கு, வயிறு, ஜனநேந்திரியம் என அனைத்திற்குமான தபஸ்கள் உண்டு. ஒருவர் எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் விரும்பிய பொழுதெல்லாம் உட்கொள்ள முடியாது. மேலும் ஒருவன் விரும்பியவாறு உடலுறவு கொள்ளவும் கூடாது. உடலுறவில் விருப்பம் இருந்தாலும் அதை செய்யக்கூடாது. சாஸ்திரங்களின் கட்டளைகளுக்கு இணங்கியே எதையும் செய்ய வேண்டும். அதுவே தபஸாகும். எனவே ஒருவர் உடல், மனம், வார்த்தைகள், சொந்த நடவடிக்கை, மற்றவர்களுடன் பழகுவது என அனைத்திலும் தபசை கடைபிடிக்க வேண்டும். அதுவே மனித வாழ்க்கை. தபோ திவ்யம். நீங்கள் மானிடனாக வாழ விரும்பினால், முக்கியமாக ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால், நீங்கள் சாஸ்திரங்களின் கட்டளைகளை பின்பற்றியே ஆக வேண்டும். அதுவே தபசாகும். படைப்பு தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்னர் பிரம்மதேவனும் தபசை மேற்கொண்டார் என சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதல்லவா? எனவே தபஸ் அத்தியாவசியமானது ஆகும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. மேலும் தபசை மேற்கொள்வதன் குறிக்கோள் என்ன?
அதன் குறிக்கோள் ஆன்மீக குருவின் மூலம் பரமபுருஷரான பகவானை திருப்திப்படுத்துவதே ஆகும். யஷ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ. ஆன்மீக ஆசானின் கருணையை பெறுவதன் மூலமாக இறைவனின் கருணையை ஒருவரால் பெற முடியும். அதுவே தபஸின் நோக்கமாகும். ஆனால் இன்றைய கல்விக்கூடங்களில் யார் தபஸை கற்பிக்கிறார்கள்? அத்தகைய கல்லூரியோ பள்ளியோ எங்குள்ளது? மாணவர்கள் ஆசிரியர்கள் முன்னாலேயே புகைப்பிடிக்கிறார்கள். அதுவும் பொறுத்து கொள்ளப்படுகிறது. அது குற்றம் என கருதப்படுவதில்லை. அத்தகைய மாணவர்களிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? இது மிருகங்களின் நாகரிகமே, மனித குலத்திற்கான நாகரிகம் அன்று. தபசும் இல்லை, பிரம்மச்சரிய வாழ்க்கையும் இல்லை. தபோ திவ்யம், அதாவது தெய்வீகமான தவங்களை மேற்கொள்வதே உண்மையான நாகரிகம். இந்த தவமானது பிரம்மச்சரிய வாழ்க்கையிலிருந்து துவங்குகிறது. இது புலனடக்கத்தை கற்பதிலிருந்து ஆரம்பமாகிறது. அதுவே வாழ்க்கையின் ஆரம்பமாகும். A B C D இதை கற்பதல்ல. நீங்கள் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று கற்றறிந்த மனிதராக இருப்பினும் மிருகத்தினும் கீழான குணங்களுடன் இருந்தால் அதன் பயன்தான் என்ன? அது மனித குலத்திற்கு ஏற்றதல்ல. அத்தியாவசிய நீதி போதனைகளை அடிப்படையாக கொண்டு பார்த்தாலும் இன்று கற்றறிந்தவர் என்பவர் யார்? கற்றறிந்தவரை சாணக்கிய பண்டிதர் பின்வருமாறு விவரிக்கிறார். மாத்ருவத் பராதாரே பிரத்ரவ்யே லோட்ரவத் ஆத்மவத் சர்வபூதேஷ்ய பஷ்யதீஷ பண்டிதா. கற்றறிந்தவன் பிறருடைய மனைவியை தனது தாயாகவும் மற்றவர்கள் சொத்தை தீண்டத்தகாத குப்பையாகவும் மற்றவர்களை தனக்கு சரிசமமாகவும் பாவிக்கிறான். அவனே கற்றறிந்தவன், பண்டிதன். பகவத்கீதையில் கிருஷ்ணரும் பண்டிதனை விவரிக்கிறார். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹாஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்ஷினஹ. உண்மையான ஞானம் பெற்ற அடக்கமுள்ள சாது கற்றறிந்த நற்குணமுள்ள ஒரு பிராமணனையும் ஒரு பசுவையும் ஒரு நாயையும் ஒரு யானையையும் நாயை உண்பவனையும் சமநோக்குடனே காண்கிறான். பகவத்கீதை 5.18. அவனே பண்டிதனாவான், பட்டம் பெற்றவன் அல்ல. பட்டம் பெற்றவனிடம் தபசும் நற்குணமும் இல்லையெனில் மாயையாபஹ்ருத ஞானம், அதாவது அவனது அறிவு மாயையால் கவரப்படுகிறது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அவன் பலவற்றை கற்றிருப்பினும் மாயை அவனது அறிவை கவர்ந்து விடுகிறது. அவன் ஒரு அயோக்கியன், அவன் ஒரு மிருகம். இதுவே வேத கலாச்சாரத்திற்கு முடிவாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் மனதை தூய்மைப்படுத்துதல் என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.